எங்கடி இருக்க? பஸ் ஸ்டாப்பில் ஆளையே காணோம்.
நான் கிளாஸில் இருக்கேன்டி.
சரி இரு வரேன்.
சரி வா.
என்ன ரேவதி, என்னாச்சு? ஏன் அழுகுற?
இல்லடி, நேற்று ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக நான், எங்கள் அப்பா, எங்கள் அக்கா எல்லோரும் போயிருந்தோம்.
ஓரமாக வாங்க. ஏய் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஏய் சரி சரி வா வா, அப்பா முன்னாடி போகிறாங்க.
வண்டி வருதுல, ஓரமாக வாங்க. ஓரமாக வாங்கன்னு எத்தனை வாட்டி சொல்கிறது? யார் இவனுங்க, நம்மளை பார்த்த மாதிரியே வரானுங்க.
மாப்பிள்ள, அந்த பொண்ணுங்க நல்லா இருக்குல்ல?
ஒருவேளை இடிச்சிருவானுங்களோ? ஏய் பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
ட்ரெஸ்ஸும் வேணாம், ஒன்றும் வேணாம், வாங்க போகலாம்.
ஏன் என்னாச்சு? நம்ம ஏன் திரும்பி போகிறோம்? அப்பா ஏன்ப்பா நம்ம ட்ரெஸ் எடுக்காமையே போகிறோம்?
ட்ரெஸ்ஸும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
பா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ப்பா, எடுத்துகிட்டே போகலாம்ப்பா.
நீ ஒரு பையனாக இருந்தால் நான் உன்னை தனியாக அனுப்பிச்சிருப்பேன்.
இந்த சின்ன விஷயத்துக்காக எதுக்கு அழுகுற?
எது சின்ன விஷயமா? உங்கள் வீட்டில் உனக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க, அதனால உனக்கு அது அவ்வளோ பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது. ஆனால் எங்கள் வீட் நானும் எங்கள் அக்கா மட்டும்தான். இது மாதிரி நான் நிறைய விஷயத்துக்காக கஷ்டப்பட்டிருக்கேன், உனக்கு தெரியுமா?
மன்னிச்சிடுறி, தெரியாமல் ஒரு கஷ்டத்தில் அப்படி பேசிட்டேன்.
சரியாயிடும். சரி விடு, பார்த்துக்கலாம், ஒன்றும் ஆகாது.
பாருங்க, எப்போதுமே பெண்களுக்கு ஆண் தான் பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க இந்த சமூகத்தில். ஆனால் ஒரு பொண்ணால் தனியாக கூட வெளியில் போக முடியல. ஒவ்வொரு ஆணுமே மனசில் நினைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த ஆணுமே பெண்ணை விட வலிமையானவர்கள் இல்லை, எல்லாருமே சமம் அப்படின்னு ஒவ்வொரு ஆணுமே நினைக்கணும்.
ஹலோ.
ஹலோ ரேவதி,
ஒரு நாளாச்சும் அம்மாவை அம்மான்னு கூப்பிட்ருக்கியா?
உன் பேர் ரேவதி தானேம்மா?
சரி சொல்லு பாப்பா, எதுக்கு கால் பண்ண?
நான் ஷாப்பிங் போகிறேன், உனக்கு ஏதாவது வாங்கி அனுப்பட்டுமா?
ஷாப்பிங் எங்கப்பா, சென்னையா செங்கல்பட்டா?
இல்லைம்மா, சென்னையில் தான்.
நானும் ஷாப்பிங் தான் வந்திருக்கேன் பாப்பா. நீ வாங்கிட்டு பத்திரமா ஹாஸ்டல் போ, ஓகேவா?
ஒரு ஒரு தலைமுறைக்கும் நடக்கிற விஷயத்த அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. அப்படி நல்ல விஷயமா இருந்தால் எடுத்துகிட்டு போங்க, அப்படி இல்லையா அந்த தலைமுறைக்கு ஏற்ற மாதிரியே வாழ்ந்துருங்க.